தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை, சித்திரை நட்சத்திரம் இரவு பத்து பத்தொன்பது வரை, பிறகு சுவாதி. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து நேற்று சொல்லியதனுடைய தொடர்ச்சி. அதாவது அபிராமி பட்டருடைய பாடலை பற்றி சொன்னேன், அதுக்கு பொருள்கள் சொன்னேன். எப்படி எப்படி இருக்கணும், ஒருத்தருடைய வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் தேவையோ அதை வந்து தெளிவாக சொல்லணும். பாடலில் இறைவன் முன்னால் சன்னதியில் நிற்கிற போது நம்ம எதிர்மறை சொற்களை சொல்லக்கூடாது. அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து நல்ல வார்த்தைகள் சொல்லி ஒரு பாடல் படித்தாலும் போதும். பாடல் படிக்க தெரியலையா, முருகன் சன்னதியில் நிற்கிறீங்களா, முருகா போற்றி அப்படிங்கலாம். பிள்ளையார் சன்னதியில் நிற்கிறீங்களா, உடனே தும்பிக்கையானே போற்றி, கணபதியே போற்றி, விக்னேஸ்வரா போற்றி அப்படின்னு சொல்லலாம். அவர்களை போற்றி வழிபட வழிபட நமக்கு வாழ்க்கையும் போற்றத்தக்க விதத்திலே அமையுங்கிறாங்க. அந்த அடிப்படையில் கலையாத கல்வியும் குறையாத வயதும் முற்கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும்னு சொல்லி நிறுத்தியிருந்தேன். சந்தானம் வந்து நமக்கு கிடைக்கணும், சந்தான விருத்தி. அதுக்கு அடுத்ததுதான் முக்கியமானது, தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும். இந்த ஒரு வரிக்கு மட்டுமே நம்ம விளக்கம் சொன்னால் ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லலாம், ஒரு நாள் முழுவதும். அவ்வளவு அற்புதமான வார்த்தைகளை கையாண்டிருக்கார் அபிராமி பட்டர். தாழாத கீர்த்தினா சில பேர் ஒரு காலத்தில் ஓகோன்னு இருப்பாங்க, ஒரு காலத்தில் அதல பாதாளத்தில் போயிடுவாங்க, யாருன்னே தெரியாது. அதுக்கு காரணம் வரைமுறையற்ற வாழ்க்கையாக இருக்கும். அப்படி தாழ்ந்து போயிடக்கூடாதான். அந்த கீர்த்தி வந்தால் நல்லா உயர்ந்துக்கிட்டே போகணும். அதனால தான் தாழாத கீர்த்தி. மாறாத வார்த்தை, கொடுத்த வாக்கை காப்பாற்றணும். நாணயம் ஒருத்தருக்கு முக்கியம். அதனால தான் நம்ம செலவழிக்கிற பணத்துக்கு நாணயம் அப்படின்னு வச்சாங்க. சில பேர் பணத்தை வாங்கிட்டு கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. நான் வந்து நாளைக்கு தரேன், கடன் கொடுத்துட்டு ஒன்றாந்தேதி கே தந்துடுறம்பாங்க. தர முடியாது, தர முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க, அவராக கேட்கட்டும் அப்படிம்பாங்க. அதான் கடன் பட்டா நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன்னு பாடல் இருக்குது. அது வந்து இப்போ உள்ள கவிஞர்கள் எழுதுனா கடன் கொடுத்தா நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கடன் கொடுத்தவங்க தான் கவலைப்படணுமா, அவன் எப்படி தரப்போறானோ தர்றானா தெரிஞ்சே பார்த்துங்கன்னு சொல்கிறானான்னு தெரியலை அப்படிம்பாங்க. அது மாதிரி இந்த வார்த்தை மாறக்கூடாது, சொன்ன வார்த்தையை கடைப்பிடிக்கணுமா, மாறாத வார்த்தை. அதற்கு அடுத்தது பாருங்க, தடைகள் வாராத கொடை. கொடை கொடுக்கறதுல தடை வரக்கூடாது. சில பேர் நான் இப்போ உங்களுக்கு இந்த கும்பாபிஷேக பணிக்கு இவ்வளோ ரூபா தரம்பாங்க, உள்ள வீட்டுக்குள்ளே போயிட்டு கலந்துக்கின்னு வருவாங்க. அவங்க தம்பியே இவ்வளோ தானே கொடுத்துருக்காங்க, நீங்கள் குறைச்சி கொடுத்தா போதும்னு அவங்க வாழ்க்கை துணை சொல்லுவாங்க. சரின்னு குறைச்சி கொடுத்துருவாங்க. அவங்க நினச்சதை உடனே கொடுத்துருவணும். மனம் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் தடைகள் வந்துடாமல் கொடை கொடுக்கணுமா. கர்ணன் ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற போது அந்த மகாபாரதத்தில் வரும், கர்ணன் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாரு, தங்க கிண்ணத்தில் வச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாரு. அந்த நேரத்தில் வந்து ஒருத்தர் வந்து உதவி கேட்கிறார், ஏதாவது தானம் கொடு கர்ணான்னு. உடனே அவர் இடது கையினால் அந்த எண்ணெய் கிண்ணத்தை தூக்கி, அப்படி தங்க கிண்ணம் இல்லையா, அதை அப்படியே தூக்கி அவர்கிட்ட கொடுத்துட்றாரு. கொடுத்த உடனே பக்கத்தில் இருந்த மந்திரி சொல்கிறாரு, இது மாதிரி நீ எவ்வளோலாம் தெரிஞ்ச கண்ணன் கர்ணன் கர்ணன் உனக்கு தெரியாதே இல்லை, நீ ஒரு தானம் கொடுக்கறத இடது கையால் கொடுக்கலாமான்னு கேட்குறாரு. அதுக்கு கர்ணன் சொல்லுவாராம், இடது கையால் கொடுக்காம நான் வலது கையில் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, அந்த கை மாறுறதுக்குள்ளே என்னுடைய மனம் மாறி போனால் என்ன பண்ணுறது, கொடுக்குற எண்ணம் நிறைவேறாமல் போயிடும். ஆகையினாலே எந்த கையில் எடுத்தமோ உடனே கொடுத்துடணும், நினைத்தால் நினைத்தவுடன் கொடுக்கணும். தடைகள் வரக்கூடாதான், தடைகள் வாராத கொடை. இதற்கு பிறகு இன்னும் அதனுடைய தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் இருக்கு. அதற்குரிய விளக்கங்களை தந்தி தொலைக்காட்சியிலே தொடர்ந்து சொல்வேன் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று உத்தியோக முயற்சியிலே வெற்றி கிடைக்கின்ற நாள். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் கூட மீண்டும் பணியில் சேர வாய்ப்பு உருவாகும். மேலதிகாரிகள் உங்கள் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்வார்கள். உறவினர்கள் கூட உதவிக்கரம் நீட்டுவார்கள். உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டிலே குரு இருப்பதால் சிலருக்கு இடமாற்றங்கள் இனிமை தரும் விதம் அமையும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த நாள் நல்ல நாள். ரிஷபராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் சொல்லை செயலாக்கி காட்டும் நாள். தொழிலில் புதிய முதலீடுகள் செய்ய வேண்டும் என்று நினைப்பீர்கள். அதற்கான அறிகுறிகளும் உங்களுக்கு தென்படும். இடம் பூமியால் ஆதாயம் உண்டு. என்றைக்கோ வாங்கி போட்ட இடம் இன்று பல மடங்கு விலை உயர்ந்து உங்களுக்கு அது கை கொடுக்கப் போகின்றது. ஆறிலே கேது இருப்பதால் பணிபுரியும் இடத்தில் இருப்பவர்கள் சக பணியாளர்களை அனுசரித்துக் கொள்வது நல்லது. மிதுனராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் முன்னேற்றம் காண்பதற்கு முயற்சி எடுக்கின்ற நாள். முக்கிய புள்ளிகளை சந்தித்து முடிவெடுப்பீர்கள். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு மேலதிகாரிகளால் சில பிரச்சனைகள் வரலாம். ஆனால் சூரியன், புதன், சனி மூன்றும் எட்டில் இருப்பதனாலே உங்களுக்கு இடையூறு செய்தவர்கள் இன்று விலகிச் செல்லலாம் அல்லது அவர்களுக்கு இடமாற்றங்கள் வந்துவிடும். உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு விதத்திலே சில காரியங்கள் இன்று நடைபெறப் போகின்றது. பொருளாதாரம் நிறைவாகவே இருக்கிறது. கடகராசி நேயர்களே, கண்டகச்சனியின் ஆதிக்கத்தில் இருப்பதால் உங்களுக்கு பிரச்சனை மேல் பிரச்சனை வந்து கொண்டிருக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் தொல்லை, உடன் இருப்பவர்களால் தொல்லை, உத்தியோகத்தில் பிரச்சனை என்ற நிலை உருவாகலாம். வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களுக்கு அதில் தடை ஏற்படலாம். என்ன இருந்தாலும் குரு பார்வை இருப்பதால் இன்று காரியங்கள் கடைசி நேரத்தில் தான் கைகூடும். நிதானத்தோடு செயல்பட வேண்டும். அருகில் இருப்பவர்களை அனுசரித்துக் கொள்வது நல்லது. சிம்மராசி நேயர்களே, அஷ்டமத்திலே குரு இருக்கின்ற பொழுது அலைச்சல் அதிகரிக்கும். அலைச்சலுக்கான ஆதாயம் கிடைக்காது. பிரியமானவர்களுக்காக செலவிடும் சூழ்நிலையும் உண்டு. வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. தெருவில் செல்கின்ற பொழுது கூட செல்போன்களை பேசிக்கொண்டு சென்றால் சில சிக்கல்கள் வரலாம். மிக மிக கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாள் இந்த நாள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் உங்கள் ராசிக்குள் சந்திரன் காலை பத்து பத்து வரை இருக்கின்றார். எனவே அதிகாலையில் உங்களுக்கு வரவு வரலாம். அலைபேசி மூலமாக கூட நல்ல தகவல்கள் கிடைக்கலாம். மதியத்திற்கு மேல் கொஞ்சம் பணப்புழக்கம் குறைவாக இருந்தாலும் கூட மலைபோல் வந்த துயர் பனிபோல் விலகும் என்றே சொல்லலாம். மனக்கலக்கங்கள் அகல மாற்றினத்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள் போன்றவைகள் கூட வரலாம். வாகன பழுதுகளை முன்னிட்டு செலவிடும் சூழ்நிலையும் உண்டு.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று காலை பத்து பத்துக்கு மேல் சந்திரபலம் வருகிறது. சந்திரனோடு கேது இருக்கின்ற பொழுது தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். ஆனால் மன நிம்மதி குறைவாகவே இருக்கும். வியாபாரம் சூடுபிடித்தாலும் கூட மனதில் அமைதி குறைவாகவே இருக்கும். உறவினர்களாலும் உடன் இருப்பவர்களாலும் சில தொல்லைகளை சந்திக்க நேரிடும். எட்டிலே செவ்வாய் இருப்பதால் எதையும் நேரா நேரத்திற்கு நாம் செய்ய முடியவில்லையே, இவ்வளவு தடங்கள் வருகிறது என்றெல்லாம் கவலைப்படுவீர்கள். ஆரோக்கிய தொல்லைகளும் உண்டு. குறிப்பாக எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட தொல்லைகள் வரலாம். மருத்துவ ஆலோசனை தேவை. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வரன்கள் வாயில் தேடி வருகின்ற நாள் இன்று. வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். வருங்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி உண்டு. பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை உண்டு. படித்து முடித்து வீட்டில் இருக்கும் பிள்ளைகளாக இருந்தால் அதற்கான உத்தியோகத்திற்கு நீங்கள் ஏற்பாடு செய்திருந்தால் அது கைகூடலாம். அது மட்டுமல்ல, மேற்படிப்புக்காகவோ அல்லது மேல்நாடு சென்று படிக்க வேண்டும் என்று குழந்தைகள் விரும்பினால் அதற்கும் நீங்கள் செய்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கலாம். இந்த நாள் உங்களுக்கு தொழிலிலும் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்திலும் முன்னேற்றம் உண்டு. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இரண்டிலே சூரியன். சூரியன் இரண்டில் சனியோடு இருப்பதனாலே கொஞ்சம் கோபம் அதிகமாகும். கோபத்தின் காரணமாக சில முன்னேற்றத்தில் பாதிப்புகள் வரலாம். பொதுவாகவே முன்னேற்ற பாதிப்புக்கு முட்டுக்கட்டையாக இருப்பது கோபம்தான். அதை நீங்கள் குறைத்துக் கொள்ள வேண்டும். இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள் வருவதற்கான உறுதி தென்படுகிறது. மாமன் மைத்துன் வழியில் சில மனக்கசப்பான சம்பவங்களும் வரலாம். பொதுவாக உத்தியோகத்தை பொறுத்தவரை சக பணியாளர்களிடம் நீங்கள் அனுசரித்து இருந்தால்தான் இன்று நிம்மதியாக பணிபுரிய இயலும். இந்த நாளை மேலும் இனிய நாளாக அமைத்துக் கொள்ள ஏழரை சனி நடப்ப நடப்பதாலும் சனிக்கிழமை என்பதாலும் சனியை கும்பிடுவது நல்லது. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மச்சனியின் ஆதிக்கம் ஒருபுறம், அதோடு சூரிய புதர் சேர்க்கை இருக்கிறது. எனவே இன்று ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டிய நேரம். அரசு வழி சலுகைகள் கிடைப்பதற்கான அறிகுறிகள் தெரிந்தாலும் அது தாமதப்படலாம். அரசியல்வாதிகளாலும் உங்களுக்கு சில பிரச்சனைகள் உருவாகும். சகோதர ஒற்றுமை பலப்படாமல் போகலாம். செவ்வாய் நன்றாக இருந்தாலும் கூட சனியின் மூன்றாம் பார்வை சகோதர ஸ்தானத்தில் பதிவதால் உடன்பிறப்புகளில் ஒரு சிலர் உங்களை விட்டு விலக நேரிடும். அதே நேரம் பூர்வீக சொத்து தகராறுகள் மேலோங்கலாம். எனவே இன்று அனுசரிப்பும் நிதானமும் தான் உங்களுக்கு நன்மையை வழங்கும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று காலை பத்து பத்து வரை சந்திராஷ்டமம். எனவே எந்த முயற்சி செய்தாலும் அதிகாலையிலோ பத்து மணி வரையிலோ எதுவும் செய்தால் உங்களுக்கு வெற்றி அடையாது. பத்து பத்துக்கு மேல் நீங்கள் செய்யும் முயற்சிகளில் வெற்றி உண்டு. நேற்று நடைபெறாத சில காரியங்கள் இன்று நடைபெறும். உத்தியோகத்தில் கூட இருந்த தடைகள் அகலும். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் சேரும் வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அதன்படியே நடக்க முன் வருவார்கள். இந்த நாள் உங்களுக்கு மதியத்திற்கு மேல் மனக்கலக்கம் அகலும் நாள். மீனராசினியர்களே, இன்று காலை பத்து பத்துக்கு மேல் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே காலை நேரத்தில் எது செய்தாலும் நீங்கள் செய்து விடுவது நல்லது. புது முயற்சிகளை காலை நேரத்தில் நடத்திவிடுங்கள். பத்து பத்துக்கு மேல் சந்திராஷ்டமம் வந்து விடுவதால் அதற்கு பிறகு சந்திரபலம் குறைகிறது. எனவே திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்லும். சொன்ன சொல்லை நிறைவேற்ற இயலாது. உத்தியோகத்தில் கூட சக பணியாளர்களால் தொல்லைகள் உண்டு. மேலதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். அவர்களின் கெடுபிடிக்கும் ஆளாக நேரிடும். மிக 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 கவனம் தேவைப்படும் நாள் இன்று. கிழமையும் சனி என்பதால் இன்று அனுமனை வழிபடுவது நல்லது. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.